அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலாய் எழுந்திராய், கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி அசோதாய் அறிவுராய், அம்பரம் ஊடு அறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காதெழுந்திராய், செம்பொற் கழலடிச் செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். 17ஆம் பாசுரம் இது. ரொம்ப தான தர்மத்தை பத்தி ரெண்டாம் பாசுரத்திலேயே சொன்னா இல்லையா, ஐயமும் பிச்சையும் மாந்தனையும் கை காட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாயின்னு. அது அந்த இடத்துல சொன்னா. ஆனா இந்த இடத்துல மெய்ப்பித்து காண்பித்தாள் Andal. எந்த விதமான தான தர்மங்கள் செய்ய வேண்டும். அம்பரமே வஸ்திரம், தண்ணீரே ஜலம், சோரே சாப்பாடு, அறம் செய்யும். இதுதான் நமக்கு நல்ல ஒரு வழியை காண்பிக்கும். வஸ்திரதானம் செய்ய வேண்டும், ஜலதானம் செய்ய வேண்டும், அதே மாதிரி அன்னதானம் செய்ய வேண்டும், சாப்பாடிட வேண்டும். கோவில்கள்ல எவ்வளவு கோவில்ல சாப்பாடு இடுகின்றார்கள், மடத்திலெல்லாம் ஆசிரமத்திலெல்லாம் எவ்வளவு சாப்பாடு போடுறா, அது ஒரு பக்கம். ஜலம், ஒருத்தருக்கு தவித்தால் அவர்களுக்கு ஜலம் கொடுக்க வேண்டும். வஸ்திரம் இல்லாதவர்களுக்கு வஸ்திரம் கொடுக்க வேண்டும். வஸ்திரதானமும் ரொம்ப முக்கியம். இதுல ஒரு ஐதிஹ்யம் பொதுவாக ஆச்சாரியர்கள் சொல்லி நான் கேட்டிருக்கேன். ஸ்ரீ அகோபில மடம் என்னும் உயர்ந்த ஆஸ்தானத்தை அலங்கரித்த 42ஆம் பட்டம் ஆச்சாரியர் ஸ்ரீமத் அழகியசிங்கர் என்று பெயர். அவர் இஞ்சிமோடு என்கின்ற கிராமத்தை சார்ந்தபடியால் இஞ்சிமோட்டழகிசிங்கர் என்று சொல்லுவார்கள். அந்த ஸ்ரீமத் அழகியசிங்கர் தான் ஒரு காலகட்டத்தில் காலக்ஷேபம் சாதித்து கொண்டிருந்தாராம். உயர்ந்த விஷயம் பேசின்னு இருக்கார். அப்போ அந்த காலக்ஷேபம்னா எல்லா கதவு ஜன்னல்லாம் மூடிடுவா, அந்தர்கத சிஷ்யர்கள் மட்டும் இருப்பார்கள். திடீர்னு யாரோ கதவை திறந்தா புத்தி சுவாதீனம் இல்லாதவர் போலும். அவர் உள்ள வந்த உடனே, எனக்கு ரொம்ப குளிர்றது, வஸ்திரமே இல்லை, யாராவது வஸ்திரம் கொடுக்குறேளா அப்படின்னு கேட்டாராம். உடனே ஸ்ரீமத் அழகியசிங்கர் கைங்கரியர் பரரை பார்த்து சொன்னாராம், இவருக்கு வேஷ்டியை கொடுத்துரு, கம்பளத்தை கொடுத்துரு சொல்லியிருக்கார். ஆச்சு, ஒரு 20-30 நாள் ஆயிருக்கு. ஒரு நாள் Margazhi மாதத்தில் இவர் AmbarameThannire பாசுரத்துக்கு அர்த்தம் சொல்லின்னு வர்றார் ஸ்ரீமத் அழகியசிங்கர். அம்பரமே அறம் செய்யும், தண்ணீரே அறம் செய்யும், ஷோரே அறம் செய்யும்னு தனித்தனியா பங்கியை சேவிக்கும் போது ஆண்டாள் நாச்சியார் என்ன சொல்லியிருக்கா? அம்பரமே அறம் செய்யும், வஸ்திரதானம் பண்ணுங்கோ. உடனே ஸ்ரீமத் அழகியசிங்கருக்கு ஞாபகம் வந்தது. அன்னைக்கு ஒரு அடியவர் வந்திருந்தாரே, அவருக்கு கொடுக்குறோன்னு சொன்னோமே, அங்க கைங்கரியபரரை பார்த்து கேட்டாராம், கொடுத்துட்டேளான்னு. ஐயோ மறந்தே போயிட்டேனாராம். அப்போ ரொம்ப அழுதுட்டாராம் விக்கி விக்கி ஆச்சாரியன். அப்ப இருந்த அந்த கைங்கரியபரர் கேட்டிருக்கார், அதுக்கு எதுக்கு அழுவானே, அன்னைக்கு கேட்டிருக்கார், இன்னைக்கு கொடுத்துட்றேன்.
அப்படி பெருமாள் நமக்கு மோட்சத்துக்கு சொன்னா விடுவோமோ? நம்ம இப்போ சரணாகதி பண்ண உடனே எனக்கு மோட்சம் கொடுப்பேன்னு ஒரு உறுதி கொடுன்னு சொல்லி தானே வாங்கிக்கிறோம். நீ சொல்லியிருக்கே, கொஞ்ச நாள் யோசிச்சுட்டு சொல்றேன்னு சொன்னா விடுவோமோ? ஒருத்தர் கேட்ட பொழுது கொடுக்காமல் போய்விட்டோமே, அந்த எண்ணம் ஒருத்தருக்கும் வரக்கூடாது. கேட்டவுடன் நம்மளால முடிஞ்சா கொடுத்துடணும். AmbarameThannire சோரே அறம் செய்யும். யார் எழுப்ப வந்திருக்கா? ஆண்டாள் காவலாளி துவஜப்பட்டத்துல இருக்கக்கூடியவாளெல்லாம் பிரார்த்திச்சாச்சு. இப்போ உள்ளவரா உள்ள ஜன்னல் வழியா திறந்து பார்த்தா 4 பேர் படுத்துட்டு இருக்கிறது தெரியுது. முதல்ல நந்தகோபாலன், அடுத்தது யசோதை, அடுத்தது கண்ணன், அடுத்தது பலராமன். இந்த கிரமத்துல படுத்துட்டு இருக்கா. படுத்துட்டு இருக்கவா பெருமையும் சொல்லணும், அதோடு சேர்த்து கண்ணனையும் சேர்த்து சொல்லணும். எப்படி சொல்றான்னு பார்க்கலாம். அதனால சொல்றா, AmbarameThannire சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். எல்லோருக்கும் சுவாமியாக இருக்கக்கூடிய நந்தகோபாலனை எழுந்துக்குங்கோ. மாமனாரை கொண்டாட வேண்டாமா? 1வது பாசுரத்துல கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன், 16வது பாசுரத்துல நாயகனாய் நின்ற நந்தகோபன். இந்த இடத்துல எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே. ஒரு குலத்துக்கு பெருமை சேர்க்கக்கூடிய விதத்தில் வாழ்ந்து வசிக்கக்கூடிய யசோதையே குலவிளக்கே, எம்பெருமாட்டி எப்பேற்பட்ட பெருமை படைத்தவள் நீ. அசோதாய் அறிவுராய், நீ எழுந்திருந்து எங்களுக்கு வழி காண்பிக்க வேண்டாவோ. அம்பரம் ஊடு அறுத்து ஓங்கி உலகு அளந்த. 3வது பாசுரத்துல ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி வாமனனை நினைத்து திருவிக்கிரமனை கொண்டாடினா. 17வது பாசுரத்துல அம்பரம் ஊடு அறுத்து ஓங்கி உலகளந்த மறுபடியும் வாமன திருவிக்கிரமாவதாரங்களை கொண்டாடினா. 24வது பாசுரத்துல அன்னி உலகமளந்தாய் அடி போற்றி. முதல் 10 பாசுரத்துல 3வது பாசுரத்துல திருவிக்கிரமாவதார அனுபவம். அடுத்த 10 பாசுரத்துல 17வது பாசுரத்துல திருவிக்கிரமாவதார அனுபவம். அடுத்த 10 பாசுரங்கள்ல 24வது பாசுரத்துல திருவிக்கிரமாவதார அனுபவம். அம்பரம் ஊடு அறுத்து, பெருமாள் உலகை அளக்கும் போது பூஹு புவஹ சுவஹ மகஹ ஜனஹ தபஹ சத்தியம் என்று சொல்லி அண்டகட்டாகத்தையும் தாண்டி ஆவரண ஜலத்தையும் தாண்டினாராம். அதுல ஒரு தொலை போட்டு திருவடி போயிட்டு இருக்கு. அம்பரம் ஊடு அறுத்து, அதை அறுத்து விட்டு அதையும் தாங்கி செல்கின்றதல்லவா. ஓங்கி உலகளந்த யாரவன்? அப்பேற்பட்டவன் தான் இங்க இருக்கான். உம்பர் கோமானே, அங்கு இருக்கக்கூடிய இந்திரன், சந்திரன், சூரியன், அக்னி, வாயு, வருணன், யமன் போன்ற அஷ்டதிக்பாலகர்களும் உன்னை சேவிக்கிறது பெரிய விஷயம் இல்ல. சதா பஷ்யந்தி சூரையஹா என்று ஸ்ரீவைகுண்டத்தில் நித்திய விபூதியில் எப்பொழுதுமே ஹாவு ஹாவுன்னு சாமகானம் பண்ணிட்டு இருக்காளே, அவளும் உன்னை சேவிச்சுட்டு இருக்கா. அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர், அப்பேற்பட்ட தேவர்களுக்கு கோமான், அப்பேற்பட்ட சுவாமியே உம்பர் கோமானே உறங்காதெழுந்திராய்.
செம்பொற் கழலடி செல்வா பலதேவா. நந்தகோபாலன் எழுப்பியாச்சு, யசோதை எழுப்பியாச்சு, கிருஷ்ணரை எழுப்பியாச்சு. கடைசியில செம்பொற் கழலடி செல்வா பலதேவா, அப்பேற்பட்ட வீரலட்சுமி பொருந்திருக்கக்கூடிய பலராமா சங்கர்ஷனா, அதனால செம்பொற் கழலடி செல்வா பலதேவா, உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய், நீயும் உன்னுடைய தம்பியும் எழுந்திருக்க வேண்டாவோ சொல்லுகின்றாள் Andal. இந்த பாசுரம் ரொம்ப ஆச்சரியமான அர்த்தம் சொல்லியாச்சு. இல்ல ஒரு சூக்ஷ்மம் இருக்கு. வயசு ரீதியில இவ படுத்துட்டு இருக்கான்னு பார்த்தா எப்படி படுத்துட்டு இருக்கணும்? நந்தகோபாலன், யசோதை, பலராமன், கண்ணன், அப்படிதானே வரிசை கிரமம். பலராமன் கண்ணனுக்கு மூத்தவன் அன்னோ, அப்படிதானே படுத்துக்கணும். இப்படி மாத்தி வச்சுக்கோங்க. முதல்ல கண்ணன், பலராமன், யசோதை, நந்தகோபாலன், ஒண்ணு இப்படி படுத்துட்டு இருக்கணும், இல்லாட்டா அப்படி படுத்துட்டு இருக்கணும். இந்த மைக்ரோசாஃப்ட் எக்ஸல் எல்லாம் போனேன்னா அசெண்டிங் டிசெண்டிங்னு வரும் பாருங்க, மேலேந்து கீழே, கீழேந்து மேலே, அப்படி படுத்துட்டு இருக்கணும். இது அப்படி இல்லை. நந்தகோபாலன் சரி, யசோதை சரி, பலராமன் வர வேண்டிய இடத்துல பலராமனுக்கும் யசோதைக்கு நடுவுல சின்ன குழந்தை கிருஷ்ணர் படுத்துட்டு இருக்கு. ஏன் கிருஷ்ணரை நடுவுல வச்சு படுத்துட்டு இருக்கா அப்படின்னு கேட்டா சுவாமி பெரியவாச்சான் பிள்ளை இதுக்கு ரொம்ப அழகான ஒரு சமாதானம் சொன்னார். கிருஷ்ணர் பிற்காலத்தில் கம்சனை வதம் செய்து உக்ரசேனரை ராஜாவாக்கி மக்களை துவாரகைக்கு அழைத்து சென்று ருக்மிணியை மணந்து சத்யபாமையை மணந்து ஜாம்பவதியை மணந்து சுகமாக வசிக்கக்கூடிய காலத்தில் ருக்மிணிக்கும் கண்ணனுக்கும் பிறந்த பிள்ளை பிரத்யும்னன், பிரத்யும்னனுக்கு பிற்காலத்தில் பிறந்த பிள்ளை அனிருத்தன். அந்த அனிருத்தன் நல்ல யுவாவாக இருக்கும்போது அதே சமயத்தில் பாணாசுரனுக்கு ஒரு பெண் இருந்தாள், உஷா என்று பெயர். அந்த உஷை அம்பாளை தியானித்து நோம்பிருந்தாள். அம்பாள் கனவில் சொன்னாள், உனக்கு பிரத்யட்சமாகி சொன்னாள், உனக்கு கனவில் ஒரு யுவா தோன்றுவான், அவன்தான் உனக்கு மணாளன்னு சொல்லி வச்சா. இவளும் காத்திருந்தாள். ஒரு நாள் யுவாவை கனவில் கண்டாள். அழகா இருக்கான் பார்க்கறதுக்கு, இது யாரு புரியல. இந்த அவயவங்கள் எல்லாம் சொல்லி தன்னுடைய தோழி சித்திரலேகாவை வரைய வச்சா. அது யாருன்னு பார்த்தா சாட்சாத்து கிருஷ்ணருடைய பிள்ளையின் பிள்ளை, கிருஷ்ணருடைய பேரன் அனிருத்தன். அந்த அனிருத்தனை படுக்கையோட கடத்தின் வந்து விட்டா சித்திரலேகா. புரண்டு படுத்தா உஷா, பார்த்தா அனிருத்தன். அனிருத்தன் உஷாவை பார்த்தான். ரெண்டு பேரும் பார்த்தா என்ன பார்வை, உந்தன் பார்வை, காதல் வந்து விட்டது. காதல் வசப்பட்டவர்களை பார்த்துவிட்டு காவலாளிகள் பாணாசுரனை அழைக்க, பாணாசுரன் உஷையையும் அனிருத்தனையும் அந்த சிறைச்சாலையில் வைக்க, என் பேரன் சிறைச்சாலையில் இருப்பதா என்று கண்ணன் பிரத்யும்னனோடு எல்லோரோடும் படையை திரட்டி கொண்டு வர, பாணாசுரனுக்கும் சிவபெருமானும் கார்த்திகையானும் கரிமுகத்தானும் யுத்தம் செய்ய, சிவஜ்வரம் நாராயண ஜுவரம் என்கின்ற அஸ்திரங்கள் பிறக்க, கடைசியில பாணாசுரன் தோற்று போனான். அப்போது உஷையும் அனிருத்தனும் சந்தோஷமாக துவாரகையில் வாழ்ந்தார்கள். இருக்கா?
இப்போ உள்ளுக்குள்ள பயமாம் ஆண்டாளுக்கு. கிருஷ்ணரை கடைசியில வச்சுட்டா மறுபடியும் யாராவது அசுரன் கடத்தின்னு போயிட்டா என்ன பண்றதுன்னு. அதனால கிருஷ்ணருடைய பேரனுக்கு ஏற்பட்ட நிலை கிருஷ்ணருக்கு ஏற்படக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு பக்கம் அம்மா அப்பா காவல், இன்னொரு பக்கம் வீரலட்சுமியோடு பொருந்திய பலராமன் காவல், நடுவில கிருஷ்ணரை வச்சாதானே யாரும் கிருஷ்ணரை கடத்தாம இருக்க முடியும். அதனால வச்சதாக இந்த ஐதிஹ்யத்தில் தெரிவிக்கின்றார். ரொம்ப சுவாரஸ்யம், ரொம்ப அனுபவம் மிக்க ஒரு ஐதிஹ்யத்தை சுவாமி பெரியவாச்சான் பிள்ளை இந்த 17வது பாசுரத்துக்கு தெரிவிக்கின்றார்.